அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அஜ்னாஸ் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அஜ்னாஸ் உடைய முன்னுரை தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஃபேலை வந்து எப்படிலாம் பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு முன்னாடி முக்கத்திமாவில் வந்து என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, ஃபேல் அர்த்தத்தை கவனிப்பதை கொண்டு ஃபேலுடைய பங்குகள், அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம், எழுத்து, இந்த ரீதியாக ஃபேலுடைய பங்குகளை பிரிக்காங்க. ஃபேலில் அர்த்தம் ரீதியாக அது ரெண்டு வகைப்படும், லாசிம் முத்தாத்தி அப்படின்னு பார்த்தோம். இப்போ எழுத்துக்களை வச்சு எப்படி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அல் ஃபயலு, ஃபயல் ஆகிறது பிஅத்திபாரி கவனிப்பதை கொண்டு, அருஃபிஹி அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு, அசலியத்தி அசலான அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு, ஃபயல் ஆகிறது அசலான அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு நவ் ஆணி இரண்டு வகைப்படும். ஃபயல் ஆகிறது அசலான அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு இரண்டு வகைப்படும். புரிஞ்சுட்டிங்களா? அஸ் சுலாசி ஒன்று வந்து என்ன சுலாசி அப்படின்னா சுலாசி முஜர்ரத்தை தான் சுலாசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுலாசி முஜர்ரது, சுலாசி முஜர்ரது, ருபாய் முஜர்ரது. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வஹுவ ஃபேலுன், சுலாசி என்பதும் ஒரு ஃபேல் தான். கான மாலிஹி அதனுடைய மாலி இருக்குமா, எப்படி இருக்கும்? அலா சலாசத்தின் அருஃபின், சலாசத்தின் அப்படின்னா மூன்று, அருஃபினா எழுத்துக்கள், என்ன அசலியத்தினா அசலான, அசலான மூன்று எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலாக இருக்கும். சுலாசி என்பது என்னது? அசலான மூன்று எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஃபேலு. இப்போ தரபன்னு சொல்லி சொல்கிறோம். தரப என்பது மூன்று எழுத்தின் மீது இருக்குது. ஏன்னா இது சுலாசி. நசரன்னு சொல்லி சொல்கிறோம், இது மூன்று எழுத்தின் மீது இருக்குது. சரிங்களா? அலிமன்னு சொல்லி சொல்கிறோம், மூன்று எழுத்தின் மீது இருக்குது. அப்படிதானே? அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நகு கரும சங்கையானான், மூன்று எழுத்து இருக்குது. ஏன்னா இது அசலானது, மூன்று எழுத்துமே அசல் தான். சரிங்களா? அசலான மூன்று எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலாக இருக்கும். அதுக்கடுத்து ருபாயி, ருபாய் முஜரத். வகுவ ஃபயலுன் அதனுடைய ஃபேல் இருக்கும். கான மாலிஹி அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஃபேலாக இருக்கும். அலா அர்பாத்தின் நான்கின் மீது, ஏன்னா ஆருஃபின், அர்பாத்தின் நான்கு, ஆருஃபின் எழுத்துக்கள், நான்கு எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஃபேலாக இருக்கும். அசலியத்தி அசலான நான்கு எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலு. இப்போ தஹ்ரஜன் இருக்குது, இது அசலான எழுத்து. சரிங்களா? பஸ்மல, வஸ்வச, என்ன இந்த மாதிரி அசலான எழுத்துக்களின் மீது இருக்கிறது தான். 4 எழுத்துக்களின் மீது மொத்தமே வந்து நல்லா கவனிச்சுக்கணுன்னா அசலான எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஒன்று 3 எழுத்துக்களாக இருக்கும் அல்லது 4 எழுத்துக்களாக இருக்கும். இதை தாண்டி மற்ற எல்லாமே என்னது அதிகப்படியான எழுத்துக்களின் மீது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இப்போ வந்து அக்கிரமன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா அக்கிரமன்னு சொல்லி சொல்கிறேன். அக்கிரமன் ஆரம்பத்தில் என்ன வந்திருக்கு? ஹம்சா வந்திருக்கு, அப்படி தானே? அலிஃப் வந்திருக்கு. இது எப்படி அப்படின்னு கேட்டால் இது அதிகப்படியானது. 4 எழுத்து தானே, 4 எழுத்துங்கிறது ருபாயி தானே சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது.
ஏன் கேட்கக்கூடாது அப்படி சொல்லி சொன்னால், இப்போ நான் அஜ்னாஸ் அப்படின்னா இனங்கள் அப்படி சொல்லி சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து பூனை வளர்க்கோன்னு வச்சுக்கோங்களேன். பூனையை பார்த்து இது புலி அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்களா? இது பூனை இனம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். அப்போ அந்த பூனை இனத்தில் உள்ளது அப்படின்னு. இப்போ கோழி கோழி இனத்தில் உள்ளது. இப்படி எப்படி வந்து அதனுடைய உருவ அமைப்பு அதனுடைய அமைப்புகளை வச்சு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ சேம் அதே மாதிரி தான் படிக்க படிக்க இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், இது வந்து 3 எழுத்து மாலி அசலான எழுத்து, இது 4 எழுத்து மாலி, இதுவும் அசலான எழுத்து, இது அதிகப்படியான எழுத்து அப்படின்னு நம்ம விளங்கிக்கிடுவோம். சரிங்களா? வல் ஃபஅலு ஃபஅல் ஆகிறது பி இஅ்திபாரி கவனிப்பதை கொண்டு அதமில் ஹர்ஃபி, அதம்னா இல்லாமல், ஹர்ஃபி எழுத்துக்கள் இல்லாமல், எந்த எழுத்துக்கள் இல்லாமல், ஜாயிதில் ஃபீஹி, ஃபீஹி அதிலே, ஜாயிதினா அதிகப்படியான, அதிலே அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாததை கவனிப்பதை கொண்டு ஃபஅல் ஆகிறது. வ உஜூதிஹி அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாமல், வ உஜூதிஹி இன்னும் அது பெற்றிருப்பதுடன், அதாவது அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாமல் இருக்கணும், இல்லை இருக்கணும். என்ன அப்போ அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்களேன். முஜர்ரது மசீது பிஹி. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க அதிகப்படியான எழுத்து. இப்போ கரும தகரஜல அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லை. இப்போ அக்கிரம தகரஜ அதிகப்படியான எழுத்துக்கள் இருக்குது. அதான் சொல்கிறாங்க. என்ன அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாததை கவனிப்பதை கொண்டும் அது இருப்பதை கவனிப்பதை கொண்டும் ஃபேல் வந்து 2 வகைப்படும். எப்படி? அதிலே அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாததை கவனிப்பதை கொண்டும் இன்னும் இருப்பதை கவனிப்பதை கொண்டும் ஃபேலாகிறது. அதிலே அதிகப்படியான எழுத்துக்கள் இல்லாததை கவனிப்பதை கொண்டும் இன்னும் இருப்பதை கவனிப்பதை கொண்டும் நவ்வாணி 2 வகைப்படும். முஜர்ரத், முஜர்ரதுனா மட்டும், அல் மசீத் பிகினா அதிலே அதிகமானது. முஜர்ரதுனா என்னது? மட்டும். நீங்கள் மட்டும்னு சொல்லி தமிழில் வச்சு படிக்காதீங்க, முஜர்ரதுன்னு அரபிலே படிங்கன்னா சில வார்த்தைகள் அரபிலே படித்தாதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். வகு ஃபேலுன், இன்னும் அந்த அதுவும் ஃபேலு தான். லைச இல்லை, ஃபீஹி அதிலே இல்லை, ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இல்லாத ஃபயலாக இருக்கும். முஜர்ரதுல அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இல்லாத ஃபயலாக இருக்கும். கரும தஹ்ரஜ,
இது மூன்றெழுத்து மாலி மட்டும், மூன்று எழுத்து மட்டும் உடைய மாலி. தஹ்ரஜ இன்னும் நாலு எழுத்து மட்டும் உள்ளது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ மூணு எழுத்து நாலு எழுத்து, அப்போ இதில் அதிகப்படியான எழுத்துக்கள் என்பது இல்லை. மசீதி ஃபீஹி அதில் அதிகப்படியாக இருக்கும். வஹுவ இன்னும் அதுவாகிறது ஃபயலுன், அதுவும் ஒரு ஃபயலு தான். மசீதி ஃபீஹி என்பதும் ஒரு ஃபயலு தான். கான ஃபீஹி அதில் இருக்கும். ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதில் இருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு ஃபயலு தான். சரிங்களா? அது எப்படி இருக்கும்? நகு போல, அக்கிரம, அக்கிரம என்பதை போல. இப்போ கருமை அசல் எழுத்துன்னு பார்த்தோம். அப்போ இதில் உள்ள அசல் எழுத்து கேஃப் ரே மீம் அது மட்டும்தான். அப்போ ஹம்சா என்பது அதிகப்படியானது. தகரஜ தான் அசலான எழுத்து, அதிகப்படியான எழுத்து இல்லாததுன்னு பார்த்தோம். இங்கே த தகரஜன்னு கொடுத்துருக்கா. அப்போ தே என்பது இதில் அதிகப்படியான எழுத்து அப்படிங்கிறத விளங்கிக்கணும், நல்லா கவனிக்கணும். சரிங்களா? ஃபேல அர்த்த ரீதியாக கவனித்தோம்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று லாசிம், இன்னொன்று முத்த அத்தி. அதே மாதிரி ஃபேல எழுத்துக்கள் ரீதியாக கவனிப்பதாக இருந்தால் ரெண்டு வகைப்படும். ஒன்று முஜர்ரது, இன்னொன்று மசீதி ஃபீஹி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதான் இந்த ரெண்டை தான் இங்கே கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருப்பாங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாதுன்னா குழம்புறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஃபல் ஃபேலு ஃபேல் ஆகிறது வியாத்திபாரி கவனிப்பதை கொண்டு ஆருஃபிஹி அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு முத்துலக்கன் பொதுவாக அர்பாத்து அன்வாயின் ஃபேல் ஆகிறது பொதுவாக அதனுடைய எழுத்துக்களை கவனிப்பதை கொண்டு நான்கு வகைப்படும். ஃபேல் ஆகிறது பொதுவாக அதனுடைய எழுத்துக்களை கவனித்தோம் அப்படின்னா கவனிப்பதை கொண்டு நாலு வகைப்படும். ஒன்று என்னது? அசுலாசி முஜர்ரத், சுலாசி மசீது ஃபீஹி. என்ன ருபாயி முஜரத், ருபாய் மசீது ஃபீஹி. அதை தான் இங்கே கொடுத்தாங்க, சுலாசி ருபாயின்னு கொடுத்தாங்க. அது என்ன சுலாசினா மூன்று எழுத்து மட்டும், நான்கு எழுத்து மட்டும். இங்கே முஜரத்தில் மூணு எழுத்து மட்டும், நாலு எழுத்து மட்டும். மசீது ஃபீஹினா மூன்று எழுத்தை விட அதிகமானது, த த தகரஜனா நான்கு எழுத்தை விட அதிகமானது. அதுதான் இங்கே எப்படி பிரிச்சுட்டாங்க? சுலாசி முஜரத், சுலாசி மசீது ஃபீஹி, ருபாய் முஜரத், ருபாய் மசீது ஃபீஹி அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. சுலாசி முஜரத்னா ஏற்கனவே நம்ம படிச்சுட்டோம், அதுதான் இங்கே சொல்கிறாங்க. வஹுவ ஃபேலுன், அது ஒரு ஃபேலு தான். காண மாளிகை அதனுடைய மாளி இருக்குமே அப்படிப்பட்ட ஃபேலு தான். அலா சலாசத்தி அருஃபின் அசலியத்தின், அசலான மூன்று எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஃபேலு தான். வலைச ஃபீஹி, வலைச இன்னும் இல்லை, ஃபீஹி அதிலே இல்லை, ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இல்லை. உதாரணம் கருமை, கருமை என்பதை போல. கருமையில இது கருமை என்பது மாலியான ஃபேலு தான். அது எப்படி இருக்குது? அசலான எழுத்து, இதில் அதிகப்படியான எழுத்து இல்லை. அதான் அங்கே அப்படி சொல்லுதாரு. அது சுலாசி மசீதி ஃபீஹி. சுலாசி மசீதி ஃபீஹினா வஹு ஃபேலுன் கான மாலிஹி. வஹு ஃபேலுன் அது ஒரு ஃபேலு தான். கான மாலிகி அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலு தான். அலா சலாசத்தி அருஃபின் அசலியத்தின், அசலான மூன்று எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலு தான். கான ஃபீஹி, வ இன்னும் கான இருக்கும், ஃபீஹி அதில் இருக்கும், ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இருக்கும். நகு அக்ரம, அக்ரம என்பதை போல. ருபாய் முஜரத், ருபாய் முஜரத்னா என்ன? வஹு ஃபேலுன் அதுவும் ஒரு ஃபேலு தான். கான மாலிஹி அதனுடைய மாலி இருக்கும். அலா அர்பாத்தி அருஃபின் அசலியத்தி, அசலான நான்கு எழுத்துக்களின் அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபேலு தான். வலைச ஃபீஹி ஹர்ஃபுன் ஜாயிதுன், வலைச இன்னும் இல்லை, ஃபீஹி அதில் இல்லை, ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இல்லை. நகு தஹரஜ, தஹரஜ என்பதை போல.
ருபாய் மசீதி ஃபீஹி, ருபாய் மசீதி ஃபீஹி எப்படி இருக்கும்? வகு ஃபயலுன் அது ஒரு ஃபயலு தான். கான மாலிஹி, மாலிஹி அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபயலாக இருக்கும். அலா அர்பாத்தி அரூஃபின் அசலியத்தின், அலா அர்பாத்தி அரூஃபின் நான்கு எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபயலு தான். அசலியத்தி அசலான நான்கு எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ஃபயலு தான். கான ஃபீஹி, கான இருக்கும், ஃபீஹி அதில் இருக்கும், ஹர்ஃபுன் ஜாயிதுன் அதிகப்படியான எழுத்துக்கள் அதிலே இருக்கும். உதாரணம் த தஹரஜ. த தஹரஜ தே தான் அதிகப்படியான்னு நான் சொல்லிட்டேன். மேலே உள்ளதை தான் அங்கே விளக்கம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இல்லாமல் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இது சிறந்த முறையில் விளக்கமாக படிக்கக்கூடிய பாக்கியத்தை தரட்டும். என்ன நல்லா புரிஞ்சு படித்து மற்றவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு வழங்கட்டும். இந்த கல்வியை கொண்டு மறுமை வரை நன்மை தொடரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தரட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.